நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன். திருச்சிற்றம்பலம். அன்பருக்கன்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் எதையுமே பயன் பலன் அறியாது செய்வதில்லை. அதனால்தான் திருவாசகத்தை ஏன் படிக்க வேண்டும், அதன் பண்பு என்ன, பயன் என்ன என அடுக்கடுக்காக கேள்விகள் நம் மனதில் எழுந்து கொண்டே இருக்கும். திருவாசகம் என்பது இறைவன் அருகில் அணுக்கத்தில் உரையாடும் மொழி. அதன் ஆற்றல் சிவனை அடையும் பாதையை காட்டுவது. இதன் பயன் மனித உடலில் வாழும்போதே சிவநிலை அடைதலாகும். பிறப்பு இறப்பு அற்ற பேரின்ப பெருநிலையில் நிற்றல் என்ற நிலையை திருவாசகம் எளிமையான இறைமொழியில் கடையெனும் கடைத்தேற தருகிறது. பக்தி மேலிட்டால் உருகி கசிந்து உள்ளத்திலிருந்து பொங்கி பீரிட்டு வெளிவந்து கேட்போர் உள்ளத்தையும் உருகி கசிய வைப்பதுதான் திருவாசகம். அதன் ஒரு பகுதியாகிய திருக்கோத்தும்பியில் 20 பாடல்கள் இருக்கின்றன. இறைவனிடம் தான் வைத்துள்ள காதலை ஒரு வண்டு மூலம் சொல்ல விரும்பும் திருக்கோத்தும்பி பாடல்கள் ஆன்மீக அற்புதம். முதல் பகுதியில் 3 பாடல்களை விளக்கத்துடன் கண்டோம். அதன் காணொலியின் இணைப்பு கீழே தரப்பட்டிருக்கிறது. இது இரண்டாவது பகுதி. பாடலை பார்ப்போம். கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி வண்ணப் பணித்தென்னை வாவென்று வான்கருணை சுண்ணப்பொன் நீற்றற்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. பதப்பொருள்: கோத்தும்பி அரச வண்டே, கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பு. கண்ணப்பருடைய அன்புக்கு ஒப்பான அன்பு இன்மை கண்ட பின் என்னிடத்தில் இல்லாமை அறிந்தும் என் அப்பன், என் தந்தை, என் ஒப்பில் எதனோடும் ஒப்பில்லாத என்னையும் ஆட்கொண்டருளி, என்னையும் அடிமையாக கொண்டு அருளி வண்ணம் பணித்து யான் ஒழுக வேண்டிய வகையை தெரிவித்து என்னை வாவென்ற, என்னை தில்லைக்கு வந்து சேருக என்று அருளியோனே வான் கருணை மேலாகிய கருணையை உடைய சுண்ணம் பொடியாகிய பொன் நீற்றற்கு அழகிய திருநீற்றை அணிந்தவனிடத்தே சென்று ஊதாய், போய் ஊதுவாயாக என்பது பதப்பொருள். அதாவது மாணிக்கவாசக அடிகள் தமக்கு இறைவன் செய்த அருளை கண்ணப்பர் போன்ற தலை அன்புடையார்க்கே செய்யத்தக்கது என்பார்.
கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்று சொல்கிறார். முற்றும் துறந்த முனிவராகிய பட்டினத்து அடிகள் கூட நாளரில் கண்ணிடந்து அப்பவல்லேன் அல்லேன் என்று கண்ணப்பரின் அன்பு செயலை பாராட்டியிருக்கிறார். கோலமார் திரு பொதுவினில் வருக என அருளியதாக Manickavasagar முன்னரே கூறியிருக்கிறதால் வாவென்ற வான்கருணை என்பதற்கு தில்லைக்கு வருக என்றுதான் பொருள் கொள்ள வேண்டும் இங்கே. ஆமாம், கண்ணப்பர் அப்படி என்னதான் அன்பு காட்டினார்? தொண்டை நன்னாட்டில் உடுப்பூர் என்ற ஊரில் வேடர் குலத்தில் தோன்றியவர் கண்ணப்பர். வேட்டையாடும் போது காலத்திற்கு மலையேறி சென்றவர் அங்கே லிங்க வடிவில் பெருமானை கண்டார். அந்த லிங்கத்தின் மேல் பூவும் பச்சிலையும் இருக்க கண்டு தான் அந்த இறைவனுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று கருதி வாயாகிய கலசத்தில் நீரை முகந்து கொண்டும் பூவும் பச்சிலையும் பறித்து தலையில் வைத்து கொண்டும் வேட்டையாடிய இறைச்சியாகிய உணவை கவ்விக்கொண்டு வந்தும் லிங்கத்தின் மீதிருந்த பூ முதலியவற்றை தம் செருப்பு காலால் நீக்கிவிட்டு தாம் கொணர்ந்த நீரை உமிழ்ந்து பூவையும் இலையையும் சொரிந்து ஊனமுதை இட்டு 5 நாள்கள் வழிபாடு செய்திருக்கிறார். இதை கண்டு வருந்திய அந்த லிங்கத்தின் முறையான பூசாரி சிவகோசாரியார் திண்ணனாரின் அன்பை புலப்படுத்த, அதாவது வருந்தி நிற்கிறார். அப்படி வருந்தியவருக்கு திண்ணனாரின் அன்பை புலப்படுத்திய எண்ணிய இறைவன் 6ஆம் நாள் தன் கண்ணில் உதிரம் சொரியச் செய்தார். இதை கண்ட திண்ணனார் துடிதுடித்து தம் கண்ணையே பறித்து அதில் அப்பினார். இறைவனது மற்றொரு கண்ணிலும் உதிரம் வர கண்டவுடன் தமது இன்னொரு கண்ணையும் அம்பினால் தோண்டும் போது இறைவன் நில்லு கண்ணப்ப என தடுத்து நாயனாரின் அன்பை வெளிப்படுத்தினார். இதனால் அன்பர் மீதான இறைவனது கருணை கூற வருகிறார் Manickavasagar. அப்படி செல்லும்போது கண்ணப்பருடைய அன்புக்கு ஈடாக தன்னுடைய அன்பு இல்லை, தன்னுடைய பக்தி இல்லை என்பதை கூறிக்கொண்டு, ஆனாலும் எனக்கு இறைவன் அருள் செய்த வருகிறான் என்று சொல்லுகிறார். அடுத்த பாடல். அத்தேவர் தேவர் அவர்தேவர் என்றிங்கண் பொய்த்தேவு பேசி புலம்புகின்ற பூதலத்தே பத்தேதும் இல்லாதன் பற்றானான் பற்றி நின்ற மெய்த்தேவர் தேவர்க்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. பதப்பொருள்: கோத்தும்பி அரச வண்டே, அவர் தேவர், அவரே கடவுள், அத்தேவர் தேவர், அவரே அந்த தேவர்களுக்கெல்லாம் தேவர் என்று இங்கன் இவ்வாறு பொய்த்தேவு பேசி கடவுளர் அல்லாதவர்களை புகழ்ந்து புலம்புகின்ற பிதற்றுகின்ற பூதலத்தே பூலோகத்திலே பத்து ஏதும் இல்லாது உலகப்பற்றி சிறிதுமின்றி என் பற்று அற, என்னுடைய பற்றுகள் அரும்படி நான் பற்றி நின்ற, நான் பற்றி கொண்டு இருக்கின்ற மெய்த்தேவர் தேவர்க்கே, உண்மையான தேவர் பிரானிடத்தே சென்று ஊதாய், போய் ஊதுவாயாக என்று கேட்கிறார். சிவன் ஒருவனைத் தவிர ஏனையோரை பரம்பொருள் என்றல் உபச்சாரமே அன்றி உண்மை அன்று என்று சொல்லுகிறார். பொய்த்தேவு பேசி புலம்புகின்ற பூதலத்தே என்று சொன்னார். உலகப்பற்றை விடுவதற்கு இறைவனது பற்றை பற்றி கொள்ள வேண்டும் என்பார்கள். பத்தேதும் இல்லாதென் பற்றற நான் பற்றி நின்ற மெய்த்தேவர் என்று சொன்னார். அதைத்தான் வள்ளுவ நாயனாரும் பற்றற்றான் பற்றினை பற்றுக பற்றை பற்றுக பற்று விடற்கு என்று சொல்லுவார். அதை இங்கே ஒப்பு நோக்க வேண்டும். எல்லோரும் ஓர் குலத்தில் ஓர் கல்வி கூடத்தில் பயின்றவர்கள் அல்லவா? இதனால் இறைவனது பற்றே சிறந்தது என்று வலியுறுத்துகிறார் Manickavasagar. அடுத்த பாடல். வைத்த நிதி பெண்டிர் மக்கள் குலம் கல்வி என்னும் பித்த உலகிற் பிறப்போடு இறப்பென்னும் சித்த விகார கலக்கம் தெளிவித்த வித்தக தேவர்க்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. கோத்தும்பி அரசவண்டே, வைத்த நிதி ஈட்டி வைத்த செல்வம், பெண்டிர் மனைவியர், மக்கள், முதல்வர், குலம், கல்வி என்னும் ஆகிய இவையே உறுதி பொருள் என நம்புகின்ற பித்த உலகில் மயங்குகின்ற இந்த உலகத்திலே பிறப்பொடு இறப்பு என்னும் சித்த விகார கலக்கம், மனோவிகாரத்தால் உண்டாகும் குழப்பத்தை தெளிவித்த போக்கிய வித்தகத்தேவர்க்கே மேலான இறைவனிடத்தே சென்று ஊதாய், போய் ஊதுவாயாக. நிலையில்லாத பொருள்களாகிய நிதி முதலியவற்றை நிலையுடையன என்று அறியும் அறிவு பேதமை ஆதலால் இவ்வுலக பித்த உலகு என்று சொல்லுகிறார். இனி இறைவன் அடிகளுக்கு இவ்வறியாமையை போக்கி அறிவை நல்கினான் ஆதலால் சித்த விகாரம் தெளிவித்த வித்தகத் தேவர் என்று சொல்லுகிறார். பிறவி அறியாமையால் வருகிறது என்பது மறையின் முடிவு. இதையேதான் வள்ளுவ பெருந்தகை சொல்வார், பிறப்பென்னும் பேதமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு என்று சொல்கிறார். இறையை உணர்வதே அறிவு என்பதுதான் அவருடைய முடிவு. இறைவன் மட்டுமே பிறப்பால் வரும் அறியாமையை போக்க ஞானத்தை நல்குவன் என்று Manickavasagar இந்த பாடலில் கூறுகிறார். இத்துடன் இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். அடுத்த பகுதியில் உங்களை மீண்டும் காண்கிறேன்.
நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.